ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த எளிய நிகழ்விற்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் திவ்ய வார்த்தைகளை உங்களுக்கு கூறி ஊழியம் செய்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளுக்காக, நல்லெண்ணங்களுக்காக, பங்கெடுப்பிற்காக கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். உங்கள் யாவருக்கும் நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். இன்று நம்முடைய தியானத்திற்காக யோவான் 16வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்க கேட்போமா? அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள். நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாசிக்க கேட்ட இந்த வேத வார்த்தை அருள்நாதர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களோடு கூட அவர் மீண்டும் இந்த உலகத்தில் வருகிறதை குறித்து பேசின திவ்ய வார்த்தை. இயேசு கிறிஸ்து சீடர்களிடத்தில் கூறினார், கொஞ்ச காலம் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள். யோவான் 16வது அதிகாரம் வார்த்தைகள் 16, 17, 19. இந்த வேத வசனங்களில் இயேசு சொன்னார், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் கொஞ்ச காலம் என்னை காண மாட்டீர்கள், மறுபடியும் கொஞ்ச காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றார். இதை கேட்ட மாத்திரத்தில் சீடர்களுடைய உள்ளம் துக்கத்தினால் நிரம்பினது, அவருடைய இருதயம் கலங்கினது. இதை அருள்நாதர் இயேசு அறிந்து கொண்டார். அறிந்து அவர் கூறின வார்த்தை தான் இது. இப்பொழுது நீங்கள் துக்கம் அடைந்திருக்கிறீர்கள், எனக்கு தெரியும், உங்கள் இருதயங்கள் கலங்கி இருக்கிறது. ஆனால் மறுபடியும் நீங்கள் என்னை காண்பீர்கள், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனாலும் எடுக்க முடியாது என்று அவர் கூறினார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த எளிய நிகழ்விற்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற உங்களுக்கு இன்று பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த வார்த்தை இதுதான். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துடைய வருகை குறித்து ஒரு எளிய வேத வசனங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறதற்காகவே ஆவியானவர் என் உள்ளத்தில் பாரத்தை கொடுத்தார்.
நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான். இயேசுவுக்காக உள்ளத்தை கொடுக்கிறோம். அவர் மனதுருகி நம்முடைய பாவங்களை கழுகுகிறார். அவருடைய இரத்தத்தினால் மீட்பை தருகிறார். அதன் பிறகு பரிசுத்தாவியை நமக்கு அவர் தருகிறார். நம்முடைய உள்ளம் பரவசப்படுகிறது. நமக்குள் பரலோக நம்பிக்கை வருகிறது. அது என்ன என்று நம்முடைய ஓட்டம் முடியுமோ அன்று பரலோகத்தில் சென்று இயேசுவை பார்ப்போம் என்கிற நம்பிக்கை நமக்கு வருகிறது. ஒருவேளை நம்முடைய ஓட்டம் முடிகிறதற்கு தாமதமாகுமேயானால், அதற்கு முன்பு அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வருவாரானால் அவரை நாம் சந்திக்க வேண்டும் என்கிற தாகம் நம்முடைய ஆத்மாவில் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பாருங்கள், இதுதான் தேவ பிள்ளைகளுக்குள் இருக்கிற வாஞ்சை. ஒருவேளை இந்த உலகத்தில் அவருடைய சித்தம் நிறைவேறுகிறதற்காக பல காரியங்களை நாம் அவருக்காக பிரயாசத்தோடு செய்கிறோம், உண்மைதான். ஆனால் நம்முடைய ஆத்மாவுக்குள் இருக்கிற ஏக்கம் என்ன? என்று என் இயேசுவை பார்க்கலாம், என்று பரலோகத்தில் சேர்ந்து விடலாம் என்கிற ஏக்கம்தான். அவருடைய வருகைக்காக நாமும் ஏங்கிக் கொண்டே இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, யோவான் 14:18, அருள்நாதர் இயேசு கிறிஸ்து என்ன கூறினார்? நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்றார். ஒருபோதும் தேவன் தன்னுடைய பிள்ளைகளை திக்கற்றவர்களாக விடவே மாட்டார். அவர் வருவார், திரும்ப நம்மிடத்தில் வருவார் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 11வது வார்த்தை, 22வது அதிகாரம் வார்த்தைகள் 7, 12, 20 இவைகளை வாசித்து பாருங்கள். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவே கூறுகிற வார்த்தை. அவர் என்ன சொல்லுகிறார்? இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று அவர் கூறுகிறார். எபிரேயர் 10வது அதிகாரம் 37வது வார்த்தை அது என்ன கூறுகிறது? வருகிறவர் கொஞ்ச காலத்தில் வருவார், அவர் தாமதம் செய்ய மாட்டார். கொஞ்ச காலத்தில் அவர் வருவாரா, தாமதம் செய்ய மாட்டார் என்று பரிசுத்தாவியானவர் அங்கு நமக்கு வேதவசனத்தை காண்பிக்கிறார். யாக்கோபு 5வது அதிகாரம் 8வது வார்த்தையினுடைய பின்பகுதி அது என்ன கூறுகிறது? கர்த்தருடைய வருகை சமீபித்திருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வுக்கு முன்பதாக இருக்கிற நாம் ஒவ்வொருடைய இருதயமும் ஆண்டவருடைய வருகைக்காக ஏங்கிக் கொண்டே இருக்கிறது. நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது உண்மையானால், பரிசுத்தாவியினால் தேவன் நம்மை நிரப்பியிருப்பது உண்மையானால், ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய நாமங்கள் எழுதப்பட்டிருக்கிறது உண்மையானால் இந்த பாக்கியம் நமக்குள் தானாகவே வருகிறது. இயேசுவை பார்க்க வேண்டும், அவருடைய வருகையில் நான் காணப்பட வேண்டும் என்கிற ஏக்கம் வருகிறது. உங்கள் ஒவ்வொருடைய ஏக்கத்தை இயேசு அறிந்திருக்கிறார். ஒவ்வொருடைய மனதில் இருக்கிற வாஞ்சையும் இயேசு அறிந்திருக்கிறார். ஆகவே தான் அவர் சொல்கிறார், இன்னும் கொஞ்ச காலத்தில் என்னை காண்பீர்கள், அப்பொழுது உங்களுடைய இருதயம் சந்தோஷத்தினால் நிரம்பும். ஒருவரும் அந்த சந்தோஷத்தை உங்கள் இருதயத்திலிருந்து எடுத்துவிட முடியாது என்றே கூறுகிறார். அநேக ஆண்டுகளுக்கு முன்பதாக சீகன்பால் கையர் என்று சொல்லுகிற ஒரு தேவனுடைய மனுஷர் ஜெர்மனி நாட்டிலிருந்து நம்முடைய தமிழ்நாடு தரங்கம்பாடியில் வந்து ஊழியத்தை ஆரம்பித்தார். மிக கடினமான சூழ்நிலைகளை அவர் சந்திக்க வேண்டியது இருந்தது. இருந்தாலும் கர்த்தருடைய அழைப்பை அவர் ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பலத்தினால் இரவு பகல் அயராது தரங்கம்பாடியில், இன்றைய தினத்தில் இருக்கிற மயிலாடுதுறை மாவட்டத்தில் அந்த பகுதி இருக்கிறது, ஆண்டவருக்காக ஊழியம் செய்தார். நாட்கள் செல்ல செல்ல அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அநேகர் அவரை அன்பு செய்ய ஆரம்பித்தார்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் கூட அவரை நேசிக்க ஆரம்பித்தார்கள். அவரும் எல்லாரோடும் அன்பாக பழகினார். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் என்றும் அவர் வித்தியாசத்தை காண்பிக்கவில்லை. இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்றும் அவர் வித்தியாசத்தை காண்பிக்கவில்லை. தேவனுடைய அன்பினால் நிறைந்து எல்லாரோடும் அவர் அன்பாக பழகினார். இப்படி ஊழியம் வளர்ந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் அவர் திருச்சபையாரிடத்தில் சொன்னார், நான் மீண்டும் ஜெர்மனிக்கு போக வேண்டும். ஊழியத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நான் ஜெர்மனிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னார். இதை கேட்ட மாத்திரத்தில் சபையாருடைய இருதயம் கலங்கியது, துக்கத்தினால் நிரம்பியது. அவர் சொன்ன அந்த நாள் வந்தது. 1714வது ஆண்டு அக்டோபர் மாதம் 16ஆம் நாள் அவர் தரங்கம்பாடியிலிருந்து ஜெர்மனிக்கு திரும்ப வேண்டிய வேளை வந்தது. கப்பலும் ஆயத்தமாக இருந்தது. இதை அறிந்த அந்த பிராந்தியத்தில் இருந்த மக்கள் எல்லாரும் ஓடினார்கள் கடற்கரைக்கு நேராக. திருச்சபையில் இருந்தவர்களும் ஓடினார்கள், புறஜாதியர்களும் ஓடினார்கள். ஐயோ, இவர் தாய்நாட்டுக்கு திரும்ப போகிறாரே என்று ஓடி வந்தார்கள். பலர் சத்தமிட்டார்கள், ஐயா நீங்கள் போக வேண்டாம், இங்கே இருந்து விடுங்கள், ஜெர்மனிக்கு போக வேண்டாம், இங்கே இருந்து விடுங்கள் என்று பலர் சத்தம் போட்டார்கள். பலர் அழுதார்கள். அவர் கப்பல் ஏறுகிற நேரத்தில் எல்லா ஜனங்களும் பார்த்து ஒரு காரியத்தை சொன்னார்கள். ஐயா, திரும்ப வந்து விடுங்கள், நீங்கள் ஜெர்மனியிலே உட்கார்ந்து விடாதிருங்கள், திரும்ப வாருங்கள் என்று. இந்த ஜனங்களுடைய அன்பை அந்த தேவனுடைய மனுஷர் கண்டார். அவர் கப்பலில் ஏறுகிற போது அந்த திரளான ஜனங்களை பார்த்து திரும்பி ஒரு காரியத்தை சொன்னார். நான் மீண்டும் வருவேன் என்றார். I will come again, நான் மீண்டும் வருவேன் என்றார். சொல்லிவிட்டு கப்பலுக்குள் சென்றார். கப்பல் பிரயாணப்பட்டது. தாய்நாட்டிற்கு சென்றார். அவர் செய்ய வேண்டிய காரியங்களை செய்தார். ஊழியத்திற்கு மேம்பாட்டிற்கு வேண்டிய காரியங்களை செய்தார். அவர் சொன்னதைப் போல 1716ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 10ஆம் நாள் தமிழ்நாடு திரும்பினார். அவரை கண்ட ஜனங்களுடைய உள்ளம் மகிழ்ச்சியினால் நிரம்பினது, களி கூர்ந்தது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதே போலத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை சொல்லி போனார். கொஞ்ச காலத்தில் என்னை காண்பீர்கள், மறுபடியும் என்னை காண்பீர்கள். அவரை நாம் பார்க்கிற போது நம்முடைய இருதயத்தில் இருக்கிற மகிழ்ச்சி அளவிட முடியாது. அவரை நாம் முகமுகமாக தரிசிக்கிற போது நமக்குள் இருக்கிற சந்தோஷத்தை யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. என் அன்புக்குரியவர்களே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இயேசு கிறிஸ்துவுக்காக இருதயத்தை வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவருக்காக வாழ்கிற உங்கள் ஒருவருடைய நம்பிக்கையும் ஒரு நாளும் வீண் போகாது. உலகத்தில் பல சம்பவங்கள் நடக்கலாம், ஆனால் இயேசு மீண்டும் வருவார். அவரை நாம் பார்ப்போம், அவரை சந்திப்போம். தேவ மகிமைக்குள் நம்மையும் அவர் எடுத்துக்கொள்வார். நாம் அடைய போகிற மகிழ்ச்சிக்கு, சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீர்கள்? எத்தனை பேருக்குள் அந்த நல் நம்பிக்கை இருக்கிறது? ஐயா, என்னுடைய இருதயம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது இயேசுவை பார்க்கிறதற்காக. அவர் என்று வருவார் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒருவேளை இந்த நம்பிக்கை இல்லாதவர்கள், ஐயோ அவர் வருவதை குறித்து எனக்கு நம்பிக்கை இல்லை பிரதர் என்று நினைப்பவர்கள், உங்கள் இருதயத்தை இயேசுவுக்கு கொடுங்கள், அவருக்கு சமர்ப்பியுங்கள். உங்களுக்குள்ள இந்த நம்பிக்கை வரும். உங்களுக்காக ஒரு எளிய பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்யட்டுமா? இருக்கிற இடங்களில் நம்முடைய கண்களை பயபக்தியாக மூடிக்கொள்வோம். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவை பார்க்கலாம். தேவனே, என்னுடைய வாழ்க்கையை நான் உமக்கு தருகிறேன். நீர் மீண்டும் வருவீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நீர் மீண்டும் வரும்போது உம்மை முகமுகமாக சந்தித்து மகிமையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தாரும். ஒருவேளை அதற்கு முன்பு என்னுடைய ஓட்டம் முடியுமேயானால் மரணத்தின் மூலமாக உம்மை சந்தித்து உம்முடைய ராஜ்யத்தில் வருகிற பாக்கியத்தை எனக்கு தாரும் என்று நம்முடைய இருதயத்தை, வாழ்வை இயேசுவுக்கு சமர்ப்பிப்போம். உங்கள் ஒவ்வொருவருக்காக அவர் மனம் உருகிக் கொண்டிருக்கிற தேவன். நீங்கள் எந்த இடத்திலிருந்து உள்ளமுடைந்து பிரார்த்தனை ஏறெடுத்தாலும் உங்கள் ஜெபத்திற்கு அப்படியே பதிலை கொடுக்கிற தேவன் உங்கள் அருகாமையில் நிற்கிறார். பிரார்த்தனை செய்வோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற என் அன்பு பிதாவே, உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு நான் கூறியிருக்கிறேன் சுவாமி. நீர் வருவீர் மீண்டும் இந்த உலகத்தில் என்பதை மனப்பூர்வமாய் பரிசுத்தாவியானுடைய தெளிவான நடத்தலோடு கூட விசுவாசிக்கிறோம். நீர் வரும்போது உம்மை சந்திக்கிற பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். இப்பொழுதும் இந்த அன்பு பிள்ளைகள் வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் அறிந்திருக்கிறேன். பிள்ளைகளுடைய தேர்வை குறித்த பயங்கள், எதிர்காலத்தை குறித்த பயங்கள், திருமண வாழ்க்கை குறித்த பயங்கள், ஐயோ என் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கவில்லையே, சிறந்த ஒரு ஊதியத்தில் என் பிள்ளைகள் அமர்த்தப்படவில்லையே, குடும்ப வாழ்க்கை அமைய வேண்டிய நாட்களும் நெருங்கிற்று, ஆனால் இதுவரையிலும் குடும்ப வாழ்க்கையும் அமைக்கப்படவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறவர்கள், அந்தரங்கத்தில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறவர்கள், இரவு தங்கள் படுக்கையை கண்ணீரினால் நனைத்துக் கொண்டிருக்கிறவர்கள், ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய இரக்கம் அவர்கள் இருக்கிற இடத்தில் இருக்கிற நிலைமையில் அவர்கள் அனுபவிக்க கிருபை தாரும். அதே போல பலவீனங்களின் நிமித்தமாக, நோய்களின் நிமித்தமாக தடுமாறிக் கொண்டிருக்கிற இந்த அன்பு பிள்ளைகளையும் உம்முடைய மார்பில் அணைத்து அவர்களுக்கு வேண்டிய சுகத்தை கொடும். அப்படி நீ செய்து உம்முடைய நாமத்தை மையப்படுத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய திருப்பாதத்தில் சமர்ப்பித்து ஆசீர்வதித்து பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக.